வணக்கம். இந்த புத்தக கடைக்கு போகிறதுங்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒன்று. பொதுவாக குழந்தைகளுக்கு இந்த விளையாட்டு பொருள் இருக்கிற கடையை பார்க்குற மாதிரி, சில பெண்கள் எப்படி சேலை கடைகள், நகைக்கடைகளை பார்த்த உடனே மகிழ்ச்சி அடைவார்களோ, அதுபோல் புத்தக கடைகளை பார்க்குறப்ப எனக்கு ஒரு மகிழ்ச்சி ஏற்படும். அது மாதிரி நான் இப்போ ஓய்வு நாட்களில் இந்த கடைகள்லாம் திறந்த பிறகு ஜெயம் புக் சென்டருக்கு போயிருந்தேன் மதுரையில். அந்த எழுகடல் தெருவுடைய முனையில் இருக்குது அது. அவர் ஆனந்த் வந்து எப்போவும் சொல்லிவிட்ட உடனே புத்தகம் கொடுத்து விடுவார். இருந்தாலும் நான் அங்கே போன உடனே வரவேற்று எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போது ஒரு தம்பதியினர் வந்தாங்க. வந்தோடனே அவங்க எனக்கு வணக்கம் சொல்லி, நாங்கள் வந்து ஜெர்மனிலேருந்து வர்றோம், ஜெர்மன் தமிழ்ச் சங்கத்திலேருந்து வர்றோம், எங்கள் ஊர் இங்கே தான், சிறுகுடி நத்தம் பக்கத்தில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் எடுத்துக்கிட்டாங்க. அந்த தம்பதியருடைய பேர் வந்து திரு நாககுமார், திருமதி ஆர்த்தி நாககுமார். அவங்களுக்கு நான் என்னுடைய புத்தகங்களை எல்லாம் கொடுத்தேன். உடனே அவங்க, நீங்கள் ஏதாவது ஒரு புத்தகம் வாங்கிக்கிறது கட்டாயமாக அப்படின்னாங்க. நான் வாங்கத்தானே வந்திருக்கேன் அப்படின்னேன். இல்லை, நாங்கள் வாங்கி உங்கள்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னாங்க. சரி, உடனே கொடுங்கன்னு சொல்லிட்டு கி ராஜநாராயணன் அவர்களுடைய அந்த மிச்ச கதைகள் அந்த புத்தகத்தை கையை காமிச்சேன். அப்படி உடனே எடுத்து வாங்கி தங்களுடைய க கையெழுத்தை போட்டு எனக்கு அன்பளிப்பாக கொடுத்தாங்க. அவங்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ அந்த புத்தகத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். சமீபத்தில் ki ra அவர்கள் நம்மை விட்டு மறைஞ்சிட்டார். நூற்றாண்டு விழா காணுவார்னு நம்ம நினச்சோம். பெரிய விழா நடக்கணும்லாம் எல்லாருமே பேசிகிட்டு இருந்தோம். இருந்தாலும் மிகப்பெரியவர், அவருடைய அந்த மறைவு நமக்கு பெரிய இழப்பாக இருந்தாலும் கூட இந்த புத்தகத்தை பார்க்குறப்ப என்னென்னா, எவ்வளோ வச்சிருக்கிறாரு அப்படின்னு ஒரு எண்ணம் நமக்கு தோணுது. சிலரை பார்த்த உடனே பெரிய பணக்காரராக இருப்பார் போல் இருக்கே அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி இந்த புத்தக வடிவமைப்பு எப்போதும் போல் அன்னம் புத்தகம், அன்னம் பதிப்பகம் வந்து எப்போவும் அருமையான புத்தகங்களை வெளியிடும். அதே மாதிரி இது வந்து ரொம்ப அழகான மேகசின் சைஸில் நல்ல ஒரு கட்ட தடிமனான அட்டையோட படங்களால் அப்படியே ஜொலிக்க வச்சுருக்காங்க. எல்லாமே பெரிய ஒரு ki raவுடைய படம் தான். புதுவை இளவேனில் அவர்கள் இந்த வடிவமைச்சு ப படங்களை எடுத்து இதை இதை தொகுத்துருக்கிறாரு. அவரே உட்காந்து கேட்டிருக்காரு நிறையா. இந்த சொச்ச கதைகளை ப மிச்ச கதைகளை படிக்கிற போது மிச்ச சொச்சம்னு சொல்லும் பார்த்தீங்களா, அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கிறதெல்லாம் நமக்கு சொல்கிறது. அவரோட உரையாடுற மாதிரி இருக்குதுங்க, படிக்கிற மாதிரி இல்லை.
இப்போ நான் அதில் வரக்கூடிய இதெல்லாம் சொல்கிறேனே. ஏறத்தாழ பத்தொம்போது கதைகள் இருக்கின்றன. வர்ணம், எந்த மூளை, காலார நடந்து வரும்போது, வாக்கிங், விட்டுப்போன முத்த வகைகள் ஒன்று, நல்ல மொழிபெயர்ப்பு, ஹிட்லர் போனார் மீசி இருந்தது, ஜமுனா, வளர்ச்சி மன வளர்ச்சி, மிச்சக்கதைகள், அழுவது ஏன், கெட்ட வார்த்தை கதைகளை ஆபாசம் இல்லாமல் சொல்ல முடியுமா, விசாரிப்பு, நைனா பிள்ளை பற்றி, வெத்திலை, குற்றாலம் திருக்குற்றாலம், பொக்கு கதை, ரசிகமணி பற்றி, பஞ்சம். இந்த வர்ணம்ங்கிற கதையை பார்க்குறப்பே நமக்கு எப்படி ஒரு சந்தோஷமாக இருக்குன்னு கேட்டால், அவர் எப்பவும் போல சொல்லுவார், எங்கள் ஊரில் ஒருத்தர் இருந்தார், ஊரை சொன்னாலும் பேரை சொல்லக்கூடாது, பேரை சொன்னாலும் ஊரை சொல்லக்கூடாது அப்படின்னு போ ஆரம்பிக்குது கதை. அவர் எப்பவும் ஏதாவது ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பாராம், யாரையாவது வித்தியாசமாக வைவாராம். அப்போ அவர் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு இவர்கிட்ட, பாரதியார் நிறம் கருப்பா சிவப்பா அப்படின்னு இருக்காரு. இவர் ரொம்ப திடுக்கிட்டு போனாராம் ராஜநாராயணன், இதனடா எப்படி கேள்வி கேட்குறாரு? ஏன்னா எட்டயபுரத்துக்கும் இடைச்செவலுக்கும் கொஞ்சம் தூரம் தான். அநேகமாக பாரதியார் காலத்தில் அவர் பள்ளி கேள்விப்பட்டிருக்கலாம்ல அப்படிங்கிறப்ப, எனக்கு என்னமோ அவர் மீசையெல்லாம் பார்க்குறப்ப கருப்பாக தான் இருப்பார் போட்டிருக்கு அப்படின்னு நான் சொன்னேன். அவர் என்ன இப்படி சொல்லிட்டியே அப்படின்னாரு. அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே கதை போகுது. இதில் அவர் எங்கெங்கே எப்படியெல்லாம் பேசுவார் எல்லாத்தையும் சொல்லிகிட்டே வர்றாரு. அதில் இசையை பற்றி பேசுகிறப்ப அடிக்கமாக அதிகமாக அவர்கிட்ட பற்றி கேட்பாராம். இந்த நேரத்தில் தான் தியாகராஜ பாகவதர், நம்முடைய கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள் ரெண்டு பேரும் இந்துநேசன் பத்திரிகை அதனுடைய அந்த லட்சுமிகாந்தன் கொலை வழக்கில் மாட்டிக்கிட்டு அவங்க ஜெயிலுக்கு போயிட்டு வர்றாங்க அப்படிங்கிற செய்தியெல்லாம் நடக்குது. அதை பற்றி பேச்சு வந்ததான். அப்படி பேச்சு வந்த உடனே அவர் சொல்லியிருக்காரு எப்பவும் போல், அப்புறம் பிராமணனை கொண்டா விடுவானா அப்படின்னு உடனே நான் அரண்டு போனேன் அப்படின்னு எழுதுறாரு ராஜநாராயணன். லட்சுமிகாந்தன் பிராமணரா அப்படிங்கிறாரு. பிறகு என்ன நினச்சீர் அப்படின்னாரு அவர். அவர் அவர் கேட்ட கேள்வியே வித்தியாசமாக இருந்தது அப்படின்னு சொல்கிறாரு. இது பாருங்க, இதை சொல்லிட்டு சொல்கிறாரு, கொலை செய்ய துணிந்தவன் இசையை பற்றி அறியாதவனாக இருப்பான் அப்படிங்கிறது ஷேக்ஸ்பியருடைய வார்த்தையா. இந்த உலகத்துக்கே இசையை வழங்கின தியாகராஜ பாகவதரும் நாங்கள் எல்லாரையும் சிரிக்க வச்சு இவரும் போய் இப்படி மாட்டிக்கிட்டாங்களே அப்படின்னு நினைக்கிறப்ப நமக்கு எவ்வளோ கவலையாக இருக்குன்னு நினைக்கிறா. அது நினச்சா அதில் அவருக்கு என்ன கவலைன்னா, அப்படி ஒரு பிராமணனை கொண்டா விட்டுருவாங்களா அப்படின்னு அவர் அவர் அவருக்கு ஒரு வகையில் கவலைப்படுறாரு. அது மட்டும் இல்லை, தியாகராஜ பாகவதர் அவ்வளோ சிறப்பாக சிவப்பாக இருந்திருக்க வேண்டியதில்லை அப்படின்னு அதுக்கு ஒரு கவலைப்பட்டுகிட்டே இருப்பாராம். இதே போல் இந்த கதைகளை சொல்ல சொல்ல அருமையாக இருக்கும். ஒட்டி கொண்டிருக்கும் பட்டாம்பூச்சியை யாருக்கு கலைக்க தோன்றும் அப்படின்னு ஒவ்வொரு கதையிலையும் வரக்கூடிய அந்த வார்த்தைகளை கவிதை மாதிரி கவிதை மாதிரி எடுத்து போட்டிருக்காங்க. அதே போல் குற்றாலத்தை பற்றி, அவங்க ஊரில் மாடு காணா போனால் எப்படி தேடுவாங்க, அந்த பொ பொண்ணு வந்து அழுவா மாடு காணோம்னு. உடனே ஒருத்தர் ஒரு நாய்க்கர் என்ன பண்ணுவார், படார்னு வரைஞ்சி கட்டிக்கிட்டு மரத்து உச்சியில் விறுவிறுன்னு ஏறுவாராம். அவருக்கு அது மாதிரி சந்தோஷம் உலகத்திலே கிடையாதான். உச்சி மரத்துலேருந்து சத்தம் போட்டாராம், கவலைப்படாத மாடு அங்கே நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு கற்று கத்துனாராம். ஏ குற்றாலம் அருவி தெரியுதா அப்படின்னு சொல்லி சொன்னாராம். எல்லாருக்கும் அவ்வளோ மகிழ்ச்சி. இந்த இருக்கு குற்றாலம், ஒரு ரெண்டு நாள் பயணம் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு இருபது வருஷமாக ஒருத்தர் சொல்லிகிட்டே இருப்பார் அந்த ஊரில். ஒரு நாள் கூட போனது இல்லையா. அதே போல் உள்ளே இருக்கக்கூடிய ஒவ்வொன்றையும் படிக்க படிக்க அருமையாக இருக்குது. நான் முழுவதும் சொன்னால் நீங்கள் புத்தகம் வாங்கி படிக்கிறது கஷ்டம். ஒரு விஷயத்தை சொல்கிறேன், டிகேசி அவர்களை பற்றி சொல்கிறப்ப ஒரு மூணு நாலு கட்டுரை அவரை பற்றி இருக்குது. அடேப்பா, அவர்கள் வீட்டு விஷய செய்திகளையும் இந்த உணவையும் க கலந்துரையாடலுன்னு சொல்லிட்டு ஒரு முறை அவரை பார்க்கறதுக்காக ரெண்டு பேர் போயிருக்காங்க. அவங்கெல்லாம் எங்கேயோ கல்யாணத்துக்கு போயிட்டாங்க போட்டிருக்கு. சரி பரவாயில்ல அப்படின்னு திரும்பினோடனே அந்த தவசி பிள்ளை, அந்த சமயக்காரர் ஓடியாந்து, ஐயா இல்லைன்னா என்ன, நீ குளிச்சுட்டு வாங்க, அதுக்குள்ளே சாப்பாடு தயாராக இருக்கும் அப்படின்னு சொல்லி சாப்பாடு போட்டு அனுப்புனாங்களாம். சொல்கிறாரு, அவர்கள் வீட்டுக்கு வந்து சாப்பிடாமல் போனவர்கள் உலகத்தில் ரெண்டே ரெண்டு பேர் தான், நானும் என் நண்பரும் தான் அப்படிங்கிறாரு. அது எப்படிங்கிற கதையும் சொல்கிறார். ஒரு கல்யாணம் ஒன்று நடந்திருக்கு குற்றாலத்துக்கு பக்கத்தில். இவரும் அவரும் அந்த கல்யாணத்துக்கு போயிருக்காங்க. போய் அந்த கல்யாண வீட்டில் இருக்கப்ப அப்படியே போய் டிகேசியை பார்த்து வந்துடுவோம் அப்படின்ட்டு போன உடனே அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தப்ப சாப்பிட சொல்லிடுவார், இந்த சொல்லிடுவார், அதை சொல்லிடுவார்னு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அவர் உடனே சரி கல்யாண வீட்டுக்காரவங்க நம்ம வீட்டில் சாப்பிட சொன்னால் சாப்பிட போகிறீங்களா, நாளைக்கு தான் நம்ம எல்லோரும் சேர்ந்து சாப்பிட போகிறோம்ல என்று சொன்னவுடன் நாங்கள் அதை ஆமோதித்து விட்டு பசியோடு படியிறங்கி வந்தோம் அப்படின்னு அவர் சொல்ல சொல்ல, உண்மையிலே நம்முடைய தாத்தா நம்மக்கிட்ட உட்காந்துக்கிட்டு நம்ம தோளில் கை போட்டு கதை சொன்னால் எப்படி இருக்கும், அது போல் இருக்குதுங்க. ஒவ்வொரு கதையும் படிக்கிறப்ப அத்தனை அனுபவம் இருக்குது. உள்ளே போக போக படிக்க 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 ஒன்றரை பக்கம் ரெண்டு பக்கம் தான், சில கட்டுரை இப்போ இப்போ இதுகள் மாத்திரம் ஒரு நாலஞ்சு பக்கம் இருக்குன்னு வச்சுக்கங்களேன். அவை எல்லாமே அவ்வளவு சிறப்பாக இருக்குது. வா வாழ்வது நமக்கு ஒரு முறையாக இருக்கலாம், ஆனால் அனுபவித்து வாழ்வது இருக்கு இல்லையா, அது சாதாரணம் கிடையாதுங்க. எல்லாரும் வேலை பார்க்குறதுக்காகவே பிறந்தவங்கிறாங்க, எல்லோரும் நாங்கள் அதுக்காகவே பிறந்தோம் இதுக்காகவே பிறந்தோங்கிறாங்க. ஆனால் அப்படி இல்லை. ஒரு குயில் கூவுவதையும், ஒரு வண்ணம் தீட்டப்பட்ட ஓவியத்தினுடைய அழகையும், ஒரு மெல்லிய இசையையும், ஒரு நல்ல சுவை மிகுந்த உணவையும் கவிதையையும் நாம் படிக்கிற போது நமக்கு கிடைக்கின்ற இன்பம் இருக்கிறது அல்லவா, அது உயிருக்கு கிடைக்கின்ற இன்பம் என்பதை உணர்ந்தவன் தான் மனித வாழ்க்கையை அறிந்து கொண்டவன் என்று நாம் தெரிந்து கொள்ளலாம். அந்த வகையில் மனித வாழ்க்கையை அறிந்து ரசித்து வாழ்ந்த மிகப்பெரிய எழுத்தாளர் உண்மையில் ki ra அவர்கள்தான்.
நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய YouTube நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.